கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை எவ்வளவு தான் வந்து கஷ்டப்படுத்தினாலும் பயமுறுத்தினாலும் கொஞ்சம் கூட அசராமல் வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே எதிர்த்து நிற்கிறவங்க தான் நீங்கள். ஏன்னா சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த சனீஸ்வர பகவான் யாருங்க? ஆயுளுக்கும் தொழிலுக்கும் சொந்தக்காரன். ஓகேங்களா? நீங்கள் நீடூழி வாழணும்னா சனீஸ்வர பகவான் மனசு வைக்கணும். தொழில் நல்லா இருக்கணும்னா அதுக்கு சனீஸ்வர பகவான் மனசு வைக்கணும். இவர் அதிபதியாக கொண்டதுனால கும்பராசிக்காரங்க ரொம்ப நேர்மையாக நடந்துப்பாங்க. உண்மைக்கும் உழைப்புக்கும் தோள் கொடுக்கக்கூடியவங்க. எப்போவுமே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து எந்த மாதிரி உண்மையை கடைப்பிடிச்சு நேர் வழியில் போய் சரி செய்யணுமோ அப்படி தான் சரி செய்வாங்க. கும்பராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்களே அப்படின்னா இவங்க நல்ல பொசிஷனில் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலியுகத்தில், அதாவது களின்னா என்னங்க, பொய். இந்த பொய்யான பொய் பித்தலாட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உண்மையும் நேர்மையும் நீங்கள் தூக்கிட்டு பயணம் பண்ணால் உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது தாமதப்படும். அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டுக்கிறப்ப நம்ம மட்டும் வேலை க வேறு கலர் ட்ரெஸ்ஸு போட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி தாங்க கும்பராசிக்காரங்க எல்லாரும் பார்க்குறது இப்படி தான். ஒரு சிலர்னால் ஒதுங்கி போகிறாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவன் உண்மையாக இருக்கானே, இவன் வந்து நல்லா இருந்துருவானோ அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்க தேவைக்கு பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வளர்ச்சி ஒரு எட்டு எட்டாக வச்சு பத்து எட்டு கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசியை பொறுத்த வரை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இல்லாட்டி இவங்களால் உயிர் வாழவே முடியாதுங்க. பொய் பித்தலாட்டம் பேசுகிறது எல்லாமே இவங்களை வந்து சரித்திரத்திலேயே கிடையாது. ஒரு சிலர் எல்லாம் வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஏன் லூஸு இப்படியெல்லாம் இருக்காத, எப்படிங்க உண்மையாக இருக்கவங்க பேர் லூஸு, புரியுதுங்களா? அப்படி இருக்கப்ப இந்த கும்பராசி ஒரு வினோதமானவங்க. பரவாயில்லை, அந்த குறுக்கு வழியில் போய் அந்த பொய் பித்தலாட்டத்தை நான் வந்து ஃபாலோ பண்ணி தான் நல்லா இருக்கிறோம் இருக்கணும் அப்படின்னா அந்த ஒரு வளர்ச்சியே எனக்கு வேண்டாம், எத்தனை வருஷம்னாலும் பரவாயில்ல நான் கஷ்டப்பட்டுக்கிறேன், மனசாட்சிக்கு விரோதமாக என்னால் நடக்க முடியாதுன்னு ஒதுங்கி வாழ்கிறவங்க தான் இந்த கும்பம். உடனே இவங்கெல்லாம் வந்து பயந்தாங்கோலிங்க, இவங்களெல்லாம் எதுவுமே ஆகாது அப்படி இப்படியெல்லாம் வந்துட்டு கணக்கு போட்டுறாதீங்க. கும்பராசிக்காரங்க சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, பயங்கரமான ஆட்கள்ங்க. நான் நல்லவனாக இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உன் தலை தப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லவங்க, சரிங்களா? அவங்கள நல்லவனாகவே வச்சுக்கிறதோ இல்லை வேறொரு முகத்தை பார்க்குறதோ இல்லை இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஆட்கள் தான் நிர்ணயம் பண்ணுறது.
இருந்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவங்க, நாட்டு நலனில் அதிகமான அக்கறை காட்டக்கூடியவங்க, உலக விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க, எப்பவுமே தொலைநோக்கு சிந்தனையோட வலம் வரக்கூடியவங்க. விட்டு கொடுக்கறது கெட்டு போ விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போகிறது இல்லைப்பா, இந்த கொள்கை தான் என்னுடைய உசுறு, இதுதான் கொம்பு. மற்றவங்களோட ஆளுமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட மாட்டாங்க. இவங்களை அடக்கணும்னு நினச்சா அன்பால் அடக்கலாம், அன்பால் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இல்லை ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது வேலை காட்டிட்டீங்க அப்படின்னா அதிகார தோரணையான ஒரு பேச்சு வந்து வெளியே வந்தால் கூட நீங்கள் அவன்கிட்ட மண்டியிடுற வரைக்கும் விட மாட்டாங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அதை பார்த்து தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஏன்னா இவங்களுக்கு தர்மகாரகனாக வந்துட்டு அதிபதியாக கொண்டிருக்காங்க இல்லையா? ஸோ இப்பேற்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரங்களான கும்பராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க. முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் கும்பம். யோசிப்பீங்க, திடீர் திருப்பங்கள் வரப்போகுது, தயாராக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க, அட என்னம்மா இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்கிற, நீ தெய்வமா அப்படிங்கிறீங்க. நான் தெய்வமெல்லாம் இல்லைங்க, அது கும்பராசியை பொறுத்து உங்களுக்கான பொது பலன்களை உங்கள் கட்டத்தை வச்சு நான் கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன கட்டத்தை பார்த்து சொல்கிறியா, என் ஜாதகத்தை கையில் இருக்கா என்ன? அப்படி இல்லைங்க, ஜாதகம் என் கையில் இருந்தால் இந்த பொது பலன்களை தாண்டி அக்யூரேட்டாக ப அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நூற்றுக்கு எழுபது சதவீதமோ இல்லை எண்பது சதவீதமோ உங்களுக்கு வந்து செட் ஆகும். என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிடலாம். அதே மாதிரி பாதிப்புங்கிறது எந்த விஷயத்தில் வருங்க, அதை நீங்கள் எப்படி வந்துட்டு கடந்து வரணுங்கிறத சொல்லும். இதுதான் பொது பலன்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நாங்கள் சொல்கிறதுக்கான வித்தியாசம். ஸோ இப்படிப்பட்ட தலைப்பை பொறுத்து நம்முடைய கும்ப ராசிக்கு இந்த பாம்புன்னு சொன்னால் பயமாக இருக்குமா, என்னமா சொல்ல வர, யார் பாம்பு ரூபத்தில் வரப்போகிறாங்க அப்படின்னா, பாம்பு ரூபத்தில் வலம் வரக்கூடிய ஒன்பது நவகிரகங்களில் முக்கியமான சனி பகவானுக்கு, அதாவது சனி பகவானுக்கு அடுத்தபடியாக உடைய அதிபதிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரக்கூடியவங்க இவங்க தான். யாருங்க? ராகுவும் கேதுவும். ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லைன்னு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே எப்போவுமே வந்து கெடுதலை மட்டுமே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தவறுங்க. நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. எப் சிவபெருமானுக்கு வந்து ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே இவங்க செய்வாங்க. என்னன்னா இவங்க எந்த மாதிரியான வேலையை பார்க்குறாங்கன்னா, இவங்களுக்கு தனியாக எந்த ஒரு குணமுமே கிடையாது, தனியாக வீடு கிடையாது. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டில் எந்த மாதிரியான குண அதிசயங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் மாறிப்பாங்க.
அதாவது கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டது செய்கிற மாதிரியும், நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது செய்கிற மாதிரியும் இவங்களுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். இவங்க இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் ஏமா இவங்க வந்து மெதுவாக நகர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் வந்து அவர் வந்து மெதுவாக நகர்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ரெண்டரை வருஷத்துக்கு இவங்க, ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மெதுவாக நகர்றாங்க. பின்னாடி நகரக்கூடியவங்க சந்திரன் சூரியன் இவங்க ரெண்டு பேருமே கிரகநிலையில் இருக்கப்ப தான் இவங்க உருவாகக்கூடிய நிழல் கிரகம். ஸோ இவங்களால் முற்றிலுமே கெட்டதே நடக்கும் அப்படிங்கிறது வந்து தவறு. இந்த நேரத்தை இவங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இவங்க இடக்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படின்னு. நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. அது அதிர்ஷ்டம் கொடுக்கறதுக்காக அள்ளி கொடுப்பாங்கன்னு சொன்னேன். அந்த வகையில் தான் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. மங்களகரமான விஸ்வாச வருஷம் வந்து சித்திரை மாதம் நமக்கு தொடங்கிருச்சுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் தொடங்கிருச்சு. ராகு பகவான் போகுகாரகன், கேது பகவான் ஞானக்காரகன். இவங்க ரெண்டு பேரோட அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி தொடங்கி இருக்குதுங்க. அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து கும்ப ராசிக்கு ராகு உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பயிற்சியாகிட்டாங்க. இதன் காரணமாக லக்கி பாஸ்கர் மாதிரி கும்பராசிக்காரங்க குரு சண்டால யோகத்தினால பணமழையில் நிலைய போறீங்க. என்னமா அது வித்தியாசமாக இருக்குது, இது வரைக்கும் கேள்விப்படாத மாதிரி இருக்குது, அது என்ன யோகம் அப்படின்னு காரணம் கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் சனி பகவான் உங்களுடைய அதிபதி, குரு பகவான், ராகு கேது பயிற்சி, இது மூணுமே வந்து முக்கியமான பயிற்சிங்க. ஒரே வருஷத்தில் நடக்குதுங்கிறது திடீர் திடீர் திருப்பங்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அந்த வகையில் கும்பராசிக்கு ராது ராகுவும் கேதுவும் ஒரு திருப்பு திருப்புறாங்க. இதனால் நம்மளுடைய குடும்பத்திற்கு இது நாள் வரையில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்க போகுது. கும்பம் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பாடாப்படுத்திட்டாங்க, புரியுதுங்களா? பெரிய பிரச்சனைகள் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட கும்பத்திற்கு இப்போ வந்து அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. இனி வந்து எந்த ராசிக்குமே இந்த மாதிரி கிடையாதுங்க. ஜென்ம சனியில இருந்து விடுதலை அடையக்கூடிய உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கும்போதே எந்த விஷயங்களையுமே பாதி தான் செய்ய முடியும். ஏதாவது ஒரு பாதி எதை செஞ்சாலும் சரிப்பா முடிச்சிடலாம்னு தொடுவீங்க. பாதியில் போய் நின்று மீதியை யார் செய்கிறது, செய்ய முடியலையே அப்படின்னு செஞ்சுட்டு இருந்த தடைகள் எல்லாம் வந்திருப்பீங்க. இந்த ஜென்ம சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால நல்ல காலமாக இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா அது இப்போ முடிய போகுது. பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. விவாகரத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கே நாளைக்கோன்னு தீர்ப்பு போகுது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கூட இப்போ சரியாகும். ஆல்ரெடி வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை கணவரை பிரிஞ்சிட்டோம், இல்லை கணவர் வந்து இறந்துட்டாரு, மனைவியை பிரிஞ்சிட்டோம், மனைவி இறந்துட்டாங்க, இப்படி ஏதாவது இருந்தால் கூட மறுமணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரியர் பேப்பர்ஸ் எல்லாமே இப்போ கிளியர் செய்ய போகிறீங்க. அந்த மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருங்கிறது உங்களுக்கு பெரிய உதவிகளை செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருள் சூழ்ந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்கள் மேலே வெளிச்சம் பாய போகுது. அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதை சரியாக பயன்படுத்தினா மட்டும் போதுங்க, வாழ்க்கையில் முற்றிலுமே மாறும். எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கடினமாக இருக்கிறது வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. ராகு அப்படின்னாவே வில்லங்கம் தான். வில்லங்கமான சொத்துக்களை நீதிமன்றத்துடைய ஒப்புதல் பெற்று வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிட்ட சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அதை எல்லாமே சமாளித்து வந்துட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன்.